திட்டத்துய்மனோ சிறிது யோசித்து பிறகு கலந்து கொள்ளலாம், எந்தவித கருத்தும் இல்லை என்று கூறினான். அந்த அந்தணன் வேறு யாரும் இல்லை, பஞ்ச பாண்டவர்கள் 5 ராஜாக்கள். துரியோதனனுக்கு தெரியக்கூடாது என்பதற்காக மாறுவேடத்தில் அந்தணனாக சுயம்பரம் பந்தலில் இருந்தனர். அதில் அர்ஜுனன்தான் அக்கேள்வியை எழுப்பி பின்னர் வில்லை வளைத்து கீழே உள்ள மஞ்சள் நீரை பார்த்து மேலே உள்ள மச்சரேகையை அறுத்தார். சபையில் அனைவரும் இதை பார்த்து வியந்து ஒரு அந்தணனுக்கு இவ்வளவு திறமையா என்று பேசிக்கொண்டிருந்தனர். பின்னர் பாஞ்சாலியை திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள் என்று திரௌபதியின் அண்ணன் மற்றும் தந்தை கேட்டனர். அவர்களும் திருமணம் செய்து கொள்கிறோம், ஆனால் எனது தாய் இல்லாமல் முடியாது, ஆகையால் பெண்ணை அழைத்து கொண்டு சென்று எனது தாய் முன்னால் வைத்து திருமணம் செய்து கொள்கிறேன் என்று அர்ஜுனன் உரைத்தான்.